எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் Indhu. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல இறுதியாய் ஒரு பயணம் கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். காலையில எந்திரிச்சு டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய மோகனோட மனசுக்குள்ள பல எண்ணங்கள். அவர் இறந்து போயிட்டாரு, ஆனா அவரு தான் வந்து என்கிட்ட உட்காந்து காலேஜை பத்தி எல்லாமே பேசிட்டு இருந்தாருன்னு ஒரு யோசனை. அப்புறம் நம்ம சொல்லவா வேணும் வேதாவுக்கு, வேதாவும் ஏற்கனவே அப்செட்ல தான் இருக்கா. ரெண்டு பேரும் டிஃபன் சாப்பிட்றாங்களே தவிர சாப்பிட்றது என்ன ஏதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்கிறாங்க. தங்களுக்குன்னு புக் பண்ணியிருக்கக்கூடிய ரூம்ல ஆர்டர் பண்ண சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிற ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க அப்பதான் சுயநினைவுக்கே வராங்க. வேதா சாம்பார் ஊத்திக்கோ. ஏங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க. என்ன வேதா கதையில கேட்ட மாதிரி நைட்டே டிஸ்கஸ் பண்ணோம்ல, நீங்க ஏங்க இப்படி இருக்கீங்க? நான் தான் சொன்னேன்ல, டீ கடையில பார்த்த தாத்தா நல்லா ஞாபகம் இருக்கு. அவர் என் காலேஜ்ல ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா குரூப்ல போட்டா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இப்படி சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. ரெண்டு பேரும் மாறி மாறி இதையே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க திடீர்னு ரெண்டு பேரோட மனசுக்குள்ளேயே ஒரு எண்ணம், இங்கே இருந்தோம்னா நிச்சயமா நாம ஏதாவது மண்டை போட்டு பிச்சுக்கிட்டே இருப்போம், அதனால நாம கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து போறாங்க. காரை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் போக ஆரம்பிக்கிறாங்க. போன இடம் முழுக்க மோகனுடைய ஞாபகங்கள் எல்லாமே பழைய பழைய எண்ணங்களுக்கு கூட்டிட்டு போகுது. ஒரு இடத்துல நின்று அவன் யோசிக்கிற விஷயங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே ஏற்காட்டுல நடந்த சில விஷயங்கள், அது மாதிரி அவன் காலேஜ் படிக்கும்போது நடந்த விஷயங்கள்னு ஏதேதோ எண்ணங்களை அவன் மனசுக்குள்ள ஆரவாரப்படுத்திக்கிட்டு இருக்க பின்னாடி வந்து தொட்ட வேதா, என்னாச்சு, என்ன யோசிக்கிறீங்க? இல்ல இல்ல ஒன்னும் இல்ல, சும்மாதான் அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு ஏதோ ஓரளவுக்கு அந்த விஷயங்களெல்லாம் மறந்துட்டு மதிய சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப டயர்டா இருக்குங்க, ரூமுக்கு போய் தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கார்ல ஏறி உட்கார்ந்த ரெண்டு பேரும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கீரை போட்டு வண்டியை மூவ் பண்ண ஆரம்பிக்கிற அதே நேரத்துல எதிர்பாராத விதமா மோகனோட அந்த வண்டியில் இருக்கக்கூடிய டேப் ரெக்கார்ட் ஆன் ஆகி அதுல இருந்து ஸ்டோரி வாசிக்கப்படுது. அந்த ஸ்டோரியோட முதல் லைன் ஆரம்பிக்கும் பொழுதே மோகன் அதிர்ச்சியில அந்த டேப் ரெக்கார்டை நிறுத்த நினைக்க அதை அது ஸ்டாப் ஆக பண்ணவே முடியல. வேதா கூட அதை ஸ்டாப் பண்ண நிறுத்த பார்க்க சுத்தமா முடியல. வண்டியை ஸ்டாப் பண்ண முடியாத இடம், ஏன்னா அது ஒன் வே ரோடு, பின்னாடி நிறைய வண்டி வந்துட்டு இருக்குது, நிறுத்துனா அங்க ஃபுல் டிராபிக் ஆயிரும். அதனால அந்த கதையை ஸ்டாப் பண்ண முடியாம கொஞ்ச நேரத்துக்கு அந்த கதையை கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு ரெண்டு பேரும் தள்ளப்படுறாங்க. பூஜா திருமணமாகி கொஞ்ச நாள்லயே அந்த வீட்டுக்கு போய் வீட்டுல எக்கச்சக்கமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள்லாம் அவனால சமாளிக்கவே முடியல. காரணம் கணவன் ராகுல். ராகுல் தன்னோட கல்லூரி வாழ்க்கையில ரொம்ப மோசமான ஆளா இருந்திருக்கிறான். அது மட்டும் இல்ல, வேலைக்கு போற வரைக்கும் தான். என்னைக்கு பூஜாவை பார்த்தோனோ அன்னையிலிருந்து தான் அவனுக்கு நல்ல எண்ணங்கள் தோணுச்சே தவிர அது வரைக்கும் அவனுக்கு இருந்த எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கெட்ட எண்ணங்கள். இதனோட விளைவா அவன் திருமணத்துக்கு அப்புறம் நிறைய ஆட்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். அப்படி அவன் சந்திச்ச ஒரு ஆள் தன்னோட வாழ்க்கையில இறந்து போயிட்டதா நினைச்சு தன்னால சபிக்கப்பட்டதா நினைச்ச ஒரு ஆள் அவன் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சந்திக்கும் பொழுது அவனோட ஆடி வேரெல்லாம் அசைஞ்சு போயிருது. அவனுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் ஒன்னொன்னா ஞாபகம் வர ஆரம்பிக்க அவனுடைய வாழ்க்கையில் இனி நடக்க போறது எல்லாமே ரொம்ப கொடுமையா இருக்குமோங்கிற எண்ணம் அவனுக்கு தோன்ற ஆரம்பிக்குது. சடனா டேப் ரெக்கார்ட் நிக்கவே திடீர்னு ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. அதுக்குள்ள ஒன் வே ரோடு முடிஞ்சு சைடா ஒரு ரைட் சைடு திருப்பி ஒரு வண்டியை நிறுத்திட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரேக் போட்டு அந்த இடத்துல அப்படியே நிக்கிறாங்க. பரபரப்பு, ஒரு டென்ஷன் எல்லாமே அவங்க மூஞ்சில இருக்குது. என்னங்க நம்ம ஆன் பண்ணாமே அது பாட்டுக்கு ஆன் ஆகுது. எனக்கு என்னமோ இங்க எதுவுமே சரிப்பட்டு வரலங்க, ரொம்ப பயமா இருக்கு. நம்ம இன்னைக்கு நைட்டே கிளம்பிடலாமா ஊருக்கு? ஆமா வேதா, எனக்கு எதுவும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. நமக்கே அப்படி நடக்குதுன்னு தெரியல. நாம எந்த ஸ்டோரியும் போடல, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரி தவிர. அதுவும் ஆன் ஆகுது. ஆனா அதில் நடக்கிறது எல்லாமே நமக்கு நடக்குது. ஏங்க அப்படின்னா இப்போ பூஜா, ராகுல் அதுல என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அவ கேட்கும் பொழுதே அவனுடைய பாதி வாழ்க்கை அவனுக்கு ஞாபகம் வந்திருக்க அவன் டக்குன்னு சச்ச அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா இரு, நீ அதை கண்டாலும் எதுவும் பயந்துக்க வேண்டாம். முன்னாடி பார்க்க அங்க முன்னாடி ஒரு கடை இருக்கு. நல்ல சூடா கான் வச்சுக்கிட்டு பக்கத்துலயே பருத்தி பால் போட்டுக்கிட்டு ஒரு கடை இருக்குது. ரெண்டு பேரும் அந்த கடையை பார்த்துட்டு வேதா அவனை பார்த்து, ஏங்க நம்ம எதுக்கும் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக போய் அந்த பருத்தி பால் சாப்பிட்டுட்டு வரலாமா? வேதா அது வந்து ப்ளீஸ்ங்க, எனக்கு இங்க உட்காந்துருந்தா அப்படியே மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு, போலாமாங்க? வேதா கூப்பிட்டதுக்கு அப்புறமா அவனும் இறங்கி போய் அந்த பருத்தி பால் ஒண்ணு வாங்கிட்டு பக்கத்துல இருக்கிற கார்ன் வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பதான் ரெண்டு பேரோட மனசுக்குள்ள இருந்தும் ஏதோ பயம் லைட்டா ரொம்ப ரொம்ப லைட்டா விலகுற மாதிரி இருக்கு. அப்ப திடீர்னு பின்னாடி இருந்து ஒரு கை வந்து மோகனை டச் பண்ண மோகன் திரும்பி பாக்குறான். நல்லா ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு தலையில குல்லா கட்டிக்கிட்டு ஒரு பொண்ணு நின்னுட்டு இருக்கிறாங்க. கண்ணாடி போட்டு சிரிச்ச முகம். மூஞ்சிய பார்த்த உடனே அவனுக்கு நல்லா ஞாபகம் வந்துருச்சு. ஹே கேசவர்த்தினி, எப்படி இருக்க? மோகன் நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன். இங்க நான் இங்கதான் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கேன். என்னவா இருக்கிற? நான் இங்க ஃபாரஸ்டிங் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். சூப்பர் போ, இதான் என் ஒய்ஃபு, பேரு வேதா அப்படின்னு அறிமுகப்படுத்தி பேசிட்டு இருக்கவே, ஏய் அப்புறம் காலேஜில் பார்த்தது என்னாச்சு? என்ன பண்றது, காலேஜில் எங்க அப்பா பாதியில கல்யாணம்னு சொல்லிட்டு என்னை மாத்திட்டாரு. அதுக்கப்புறம் நான் அப்படி இப்படின்னு சமாளிச்சு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு ஏதோ என் ஹஸ்பண்ட் ரொம்ப பெட்டரா இருக்கிறதுனால என்னை மறுபடியும் படிக்க வச்சு இவ்வளோ பெரிய போஸ்ட் கொண்டாந்தாரு. ஆமா, நான் ரிலீவ் ஆகுற சமயத்துல ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சே, அது என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே மோகனுடைய மூஞ்சி டக்குன்னு மாற ஆரம்பிச்சிருச்சு. உடனே மோகன், அதை விடு கேசவர்த்தினி, அதெல்லாம் முடிஞ்ச கதை, அதை பேசி நாம என்ன பண்ண போறோம்? ஏய் ஆனா அதனால என்னாச்சுன்னு உனக்கு தெரியுமா? என்னாச்சு? அது எப்படி சொல்றதுன்னா சொல்லிக்கிட்டே பக்கத்துல இருக்கக்கூடிய வேதாவை பார்க்க வேதா அதை புரிஞ்சுக்கிட்டு, நீங்க ரெண்டு பேர் கிளாஸ்மேட், ஏதோ பர்சனலா பேசணும்னு நினைக்கிறீங்க, ஓகே ஓகே நோ ப்ராப்ளம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கானையும் அந்த பருத்திப்பாலையும் தூக்கிட்டு அந்த பக்கமா போயிடுறாங்க. பரவாயில்லையே, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஒய்ஃப் போல. ஆனா இப்ப மோகன் மூஞ்சில வந்திருக்கக்கூடிய சிரிப்பு நிஜமாலுமே உண்மையான சிரிப்பு இல்ல. அதுதான் கேசவர்த்தினி வந்து பழைய சிலை ஞாபகப்படுத்திட்டாங்களே. தேர்ட் இயர் படிக்கும் பொழுது கேசவர்த்தினி கரெக்டா காலேஜ்ல இருந்து ரிலீவ் ஆகுற சமயத்துலதான் மோகன் அந்த பெரிய பிரச்சனையில மாட்டினான். மோகனோட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பல விதமான உணர்வுகள், அவனோட வாழ்க்கையில அவன் மறக்கணும்னு நினைக்கிற அந்த இன்சிடென்ட் ஞாபகம் வருது. இப்ப சொல்லிட்டு வந்த கதைக்கும் இதுக்கும் ஏதோ ஒரு ரிலேட்டட் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அவனோட முடிவு என்னவா இருக்குங்கிற அந்த கதையினுடைய கடைசி வரி அவனுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில கேசவத்தினோட கேள்விகள் இன்னும் அடி மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா போயிட்டே இருக்குது. மோகன் என்னாச்சு? நான் போறப்ப அந்த பெரிய இஷ்யூ ஆச்சு, அது என்னாச்சு? கேசவர்த்தினி அதெல்லாம் முடிஞ்சு பல வருஷம் ஆச்சு. இப்ப நம்ம அதை பத்தி பேசி என்ன பண்ண போறோம்? அவங்க அந்த காலேஜ் விட்டும் போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையிலையும் மாட்டாம படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கும் போயிட்டேன். எதுக்கு இதெல்லாம் வேண்டாமே? ஏய், உனக்கு அது மட்டும் தான் தெரியுமா? ஆமா. ஏன் அப்படி கேக்குற? நான் ஒரு சில விஷயங்கள் கேள்விப்பட்டேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க இப்போ அவ ஏதோ சொல்ல வர டக்குன்னு இல்ல வேண்டாம் கேசவர்த்தினி, அதை பத்தி எதுவும் பேச வேண்டாம். சம்டைம்ஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கும்பொழுது நாம பண்ற பெரிய மிஸ்டேக் ஏதாவது ஒரு வகையில ஒருத்தர் பாதிக்கிறது உண்மைதான். ஆனா அது அப்பவே முடிஞ்சிருச்சு, அந்த ப்ராப்ளத்தை அப்பவே க்ளோஸ் பண்ணியாச்சு. நான் முடிக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை வெளியில வரவே இல்லை. ஓ, அப்ப மோகன் உனக்கு அந்த பிரச்சனை நடந்து க்ளோஸ் ஆகுற வரைக்கும் தெரியும். ஏன்னா அவங்க அந்த காலேஜை விட்டு போயிட்டாங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கையில என்னாச்சுன்னு உனக்கு தெரியுமா? கேசவர்த்தினி ப்ளீஸ். இல்ல மோகன், நீ கேள்விப்பட்டேன்னா நிஜமாலுமே ரொம்ப ஷாக் ஆயிடுவ. கேசவர்த்தினி மோகன் வேண்டா வேண்டான்னு சொல்ல சொல்ல அந்த விஷயத்த சொல்லியே ஆகணுங்களும் போல பின்னாடி துரத்த கடைசியில மோகன் வேற வழி இல்லாம கேசவர்த்தினி என்னதான் சொல்ல வரான்னு கவனிக்க ஆரம்பிக்கிறான். ஆமா மோகன், அவங்க அந்த காலேஜ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்க சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க, அவ்வளவுதான். இந்த விஷயத்த கேட்ட உடனே மோகனுக்கு தூக்கி வாரி போடுது. இல்ல கேசவர்த்தினி, நாங்க அது ஒரு விளையாட்டுக்காக. இல்ல மோகன், நீ அதை எப்படி பண்ண, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அதை எப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் காலேஜை விட்டு வெளியில வந்துட்டு ஒரு 2-3 இயர்ஸ் கழிச்சு நான் கேள்விப்பட்ட விஷயம் அவங்க உயிரோடு இல்லை அப்படிங்கிறது. அதனால அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சூசைட் பண்ணிட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அவ்வளவுதான். தான் வாழ்க்கையில பண்ணின ஒரு விஷயம் ஒருத்தரை ஒரு குடும்பத்தையே இல்லாம பண்ணிருச்சுன்னு நினைக்க நினைக்க மோகனுக்கு அப்படியே அடிவயிறெல்லாம் பத்த ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்ல, தனக்கு நடக்கக்கூடிய இன்சிடென்ட்டுக்கும் அதுக்கும் ஏதாவது காரணங்கள் இருக்குமோ என்னன்னு அவனுடைய அடிமனசுக்குள்ள எண்ணங்கள் என்னமோ தோன்றிக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அவனோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் அவனால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் கேசவர்த்தன் ஏதோ பேச வர சாரி கேசவர்த்தினி, என்னால் இதுக்கு மேல பேச முடியலன்னு சொல்லிட்டு, வேதா நம்ம போலாம் கோவமா கூப்பிட்டவனை பார்த்துட்டு கார்ல ஏற போனவ கேசவர்த்தினி புரியாத பார்வையில பார்க்க கேசவர்த்தினி சிரிச்சுக்கிட்டே பாய் காட்டுறா. வேதாவும் ஒரு மிக்சடு ஃபீலிங்கோட அவளை பார்த்து பாய் சொல்லிட்டு வண்டியில ஏறி போறாங்க. போற வழி முழுக்க என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா வாய மூடிட்டு வரையா அப்படிங்கிறது மட்டும்தான் அவனோட பதிலா இருந்துச்சே தவிர வேற எதுவும் வரவே இல்லை. அந்த ரெசார்ட்டுக்கு போய் வண்டியை நிறுத்திட்டு கார்ல இருந்து இறங்குனவன் வேக வேகமா போனை எடுத்துக்கிட்டு ஒரு பக்கமா போக பக்கத்துல போய் நின்ன வேதாவை பார்த்து, வேதா நீ ரூமுக்கு போ, நான் வந்துடுறேன். இல்லைங்க நீங்க டென்ஷனா, நீ ரூமுக்கு போ நான் வந்துடுறேன் சொன்ன உடனே அவ சாவி வாங்கிட்டு ரூமுக்கு போறா. வேக வேகமா போன் எடுத்தவன் அவனோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, பிரசாந்த் சொல்லுடா மச்சான். டேய் ஷில்பா இப்போ உயிரோடு இல்லையாமாடா? என்னடா சொல்ற? ஆமாண்டா மச்சான், காலேஜ்ல அந்த ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா அவங்க அந்த காலேஜை விட்டு போயிட்டு சூசைட் பண்ணிட்டாங்களாமாடா. அவங்க இறந்ததுனால ஷில்பாவோட அம்மா அப்பா எல்லாம் இறந்துட்டாங்களாமாடா. எனக்கு என்னமோ பயமா இருக்குடா. டேய் விடுறா, அதெல்லாம் நடந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு, நம்ம தேர்ட் இயர் படிக்கும்போது நடந்தது, இப்போ என்னடா அதுல? இல்லடா மச்சான், என் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை பார்க்கும் பொழுது ஷில்பா மறுபடியும் என் வாழ்க்கையில வந்திருக்காங்களோன்னு தோணுது. என்னடா உளர்ற? ஆமாண்டா, நாங்க வண்டி ஏறும் பொழுது ஒரு ஸ்டோரி கேட்டோம், அதுல நடந்த மாதிரியே என் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களை அறியாமையே 2 வாட்டி ஸ்டோரி தானா ஆன் ஆயிடுச்சு. அதுல என்ன நடக்குதோ அதான் எங்களுக்கு நடக்குது. என்ன சொல்லற? ஏன்னா ஷில்பா ஸ்டோரி ரைட்டர் தானடா, நம்ம காலேஜ்லயே ஸ்டோரி ரைட்டிங் ஏதாவது ஸ்கிட்டு ஏதாவது ப்ரோக்ராம்னா அவங்க தானே ஸ்டோரி ரைட் பண்ணி தருவாங்க. குறிப்பா கிரைம் ஸ்டோரிஸ் எழுதுல அவங்க ரொம்பவே வல்லமையா இருந்தாங்கல்ல, அதனால தான்டா. அதுக்கும் இதுக்கு என்னடா சம்பந்தம்? இல்லடா எனக்கு என்னமோ அவங்க ஆவியா உன்னை சுத்துவாங்களோன்னு தோணுதா? இல்லடா அது வந்து மோகன் என்னமோ சொல்ல ஆரம்பிக்க அவனோட ஃப்ரெண்டு, இங்க பாருடா நீ அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற, இந்த கேசவர்த்தினி அப்படிங்கிறது தேர்ட் இயர்ல போச்சே, அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே பெரிய பிரச்சனையாகி டிசி வாங்கிட்டு போனாரே, அந்த வேற டிபார்ட்மெண்ட் பையன் ஒருத்தர் துரத்திட்டு இருந்தானே அவதானே? ஆமா அவ கிடக்குறாடா, ஏதோ வந்து உன் மைண்டை போட்டு குழப்பிட்டு இருந்திருக்கிறா, நீ அதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம், நீ பாட்டுக்கு உன் ஹனிமூனை என்ஜாய் பண்ணிட்டு வாடா. இல்லடா மச்சான் அது வந்து, டேய் போனை வைடா, அவன் போய் ஆபீஸ்ல ஒர்க்ல இருக்கான், நீ ஹனிமூனுக்கு போயிட்டு எனக்கு போட்டு போர் அடிச்சுக்கிட்டு இருக்கிற சொல்லிட்டு போனை வச்சதுக்கு அப்புறமா திரும்பி பார்க்க அங்க முன்னாடி ஒரு பையன் நிக்கிறான். என்னப்பா என்ன வேணும்? சார் உங்ககிட்ட ஒருத்தர் ஒண்ணு பேசணும்னு சொல்லி கூப்பிட்டாரு சார். எங்கிட்டயா? யாரு? கையை காமிக்க ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒருத்தர் நின்னுட்டு இருக்கிறாரு. ஆனா பாக்குறதுக்கு விசித்திரமா இருக்கிறாரு. காவி வேட்டி, காவி சட்டை, கருப்பு கலர்ல துண்டு, நல்லா பட்டை போட்டுக்கிட்டு கையில ருத்ராட்ச கொட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு நிக்கிறாரு. இதை பார்த்த உடனே அங்கிருந்து மெல்ல மெல்ல மோகன் நடந்து போய் பக்கத்துல நிக்கிறான். அவர் மோகனை பார்த்து, தம்பி நீங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்களா? ஆமாங்க ஐயா. ஏதாவது மலை பிரதேசத்துக்கு கீழ இருந்து வந்திருக்கீங்களா? ஆமாங்க ஐயா, திண்டுக்கல் கொடைக்கானலுக்கு கீழே தான் இருக்குது. ரொம்ப கீழேன்னு சொல்ல முடியாது. தம்பி அதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு பெரிய ஆபத்து இருக்குது. என்ன சொல்றீங்க ஐயா? நீங்க நேத்து நைட் தான் நீங்க வந்தீங்க.
ஆமாங்க, நீங்க வரும் பொழுதே உங்க கூட ஒரு ஆத்மா கூட வந்திருக்குது. ஐயா என்ன சொல்றீங்க? ஆமா தம்பி, அந்த ஆத்மாக்கு பலமே நீங்க கூட இருந்தீங்கன்னா அதனால எதுவுமே செய்ய முடியாது. ஆனா நீங்க கூட இல்லைன்னா உங்களை சார்ந்தவங்கள அது ஆட்கொன்றும். ஐயா என்ன சொல்றீங்க? ஆமா தம்பி, இப்ப கணக்கு பிரகாரம் பார்த்துச்சுன்னா நீங்க இங்க இருக்கீங்க, உங்க மனைவி தனியா இருக்காங்க, சீக்கிரமா போயிருங்க. ஐயா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. டக்குன்னு அவர் பையில இருந்து ஒரு எலுமிச்சை பழத்தையுமே ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அவன் கையில கொடுத்து, இந்தாங்க இந்த எலுமிச்சை பழத்தையும் மஞ்சள் துணியும் உங்ககிட்ட வச்சுக்குங்க, உங்க மனைவியை நீங்களும் ஒட்டுக்காவே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க. ரெண்டு பேர் பிரிஞ்சு போனீங்கன்னா அந்த ஆத்மா உங்க மனைவியை ஆட்கொண்டு அது மூலமா உங்களை அழிச்சிரும். நீங்க அந்த ஆத்மா விட்டு போகாதீங்க. ஐயா இதுக்கு என்னங்க ஐயா வழி? நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இந்த ஏற்காட்டு மலையை விட்டு கீழே இறங்குங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா இறங்கி போனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இல்லைன்னா பெரிய பிரச்சனையா போயிடும். போன உடனே எங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஏதோ ஒரு அடசை போடுங்க. பக்கத்துல இருக்கிற ஜோசியக்காரங்களை போய் பார்த்து ஏதாவது இந்த எலுமிச்சை பழத்தை கொடுத்து மந்திரிச்சு கொடுத்ததுன்னு சொல்லி அந்த ஆத்மாவை கட்டுப்படுத்த பாருங்க. ஐயோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தம்பி, நீங்க செஞ்ச முன் பாவம் உங்களை துரத்திக்கிட்டு இருக்குது. ஒரு பெண் ஆத்மா உங்களை ஆட்கொள்ளாம விடாது. அது உங்க மேல ஆசைப்பட்டு வரல, பயங்கரமான கோவத்துல உக்கரத்துல வந்திருக்குது. அது உங்க மனைவியை மட்டும் பிடிச்சிருச்சு, அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் சொல்லிட்டு எலுமிச்சை பழத்தை கொடுத்துட்டு போகவே தன்னோட ரூமுக்கு போறவனுக்கு மனசுல பல எண்ணங்கள். மெல்ல மெல்ல காலடி எடுத்து வச்சு ரூமுக்கு வெளில போய் நிக்கிறான். கதவை திறந்துகிட்டு மெல்ல மெல்ல உள்ள வந்து ஹாலில் உட்காந்துருக்கக்கூடிய மனைவியை பார்க்கறான். அவ பார்த்து சிரிக்கவே பக்கத்துல போய் உட்கார்றான். அவ ஏதாவது பேசுவாளா பேச மாட்டாளான்னு ஒரு எண்ணம். அவர் தான் கொலைப்பட்டு போனாரே, மனைவி தனியா இருந்தா ஆத்மா ஆட்கொண்டுரும் அப்படின்னு. அதே மாதிரி அவனோட முகம் வேதாவோட முகத்தையே பார்த்துட்டு இருக்க வேதா தன்னோட வாயை திறந்து சொன்ன மொத வார்த்தை, நான் ஒரு ஹாரர் ஸ்டோரி எழுதியிருக்கேன், அதை கேட்குறீங்களா? It's very interesting. அவ்வளவுதான். ஆணி அடிச்ச மாதிரி பயம் மோகனோட மனசுக்குள்ள பற்றிருச்சு. Because first day ஷில்பாவை பார்க்கும் பொழுது அவ பேசின வார்த்தையும் இதே தான்.